பாருங்க, ஒரு தேவன் அவ்வளவு உண்டாக்குனவர், அவர் தான் படைச்சார். இவனா அவன் போய் நட்டு வச்சா, இவனா விளைய வச்சா, இவனா எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான், எல்லாம் தேவன். அப்ப அந்த தேவனை இருதயத்தில் எப்படி வச்சிருக்கணும்? எப்படி வச்சிருக்கணும்? என்னங்க, நான் கம்பெனியில் வேலை பார்க்கும்போது அங்கே பார்த்தீங்களா, எங்கள் ஓனர் வந்தாருன்னா நான் ஒரு குனி குனிவேன் பாருங்க, அப்படி ஒரு குனி குனிவேன். அவர் வந்துட்டார், சரி சார், சரி சார், பண்ணிடுவேன் சார் அப்படி அவர் சொல்லுவார். ஏன் சார் ரொம்ப குனியிற, குனியாத அப்படின்னுவார். இல்லை சார், உங்களை பார்த்தாலே அவர் வந்துடுது சார் அப்படின்னு. எதுக்கு வருது? என்னங்க சும்மாவா வருது? அப்போ நம்ம மனசுக்கு தெரியுது, துட்டு கொடுக்குற ஆள்றா, நம்ம என்ன கொடுக்குறான், சம்பளம் கொடுத்துக்கு இருக்கிறேன், அப்படி இப்படின்னா வெளியில் என்ன பண்ணி விட்டுற போறேன்? என்ன, நான் அப்படித்தான் இருந்தேன். அதனால என்னை அவர் ப்ரொமோஷன் போட்டுக்கிட்டே இருந்தார். இல்லையா, அவன் நம்ம குனிய குனிய இப்போ மேலே போய்கிட்டு இருப்பான், அப்படின்னு வெளியே ஓடிடுவேன். நம்ம என்ன கரெக்ட் தானே? அப்போ மண்டைக்குள்ள தெரியுது, இந்த ஆள்னால தான் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு என்னென்னலாம் காட்டணும். அண்ணா இல்லைங்களா, உயிரையே ஜீவனையே கொடுத்துருக்கிறார். இப்போ மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறது அவர்னால, புசு புசுன்னு வந்துக்கிட்டு இருக்கு. அப்படி அப்படி நீ காலையில என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? யாருனால? அவர்னால. மண்டைக்குள்ள போயிருச்சா? அப்படின்னா காலையில எழுந்திருக்கிற கஷ்டமா? காலைல எழுப்பி விட்டோன்னே, நீரா எதுக்கு இத்தனை மணி, எதுக்கு தேவையில்ல 3:30 மணிக்கு எழுப்பி விட்டுக்கிறீங்க, மரியாதை கெட்டு போயிடும் அப்படின்ட்டு. என்னங்க யோசிச்சு பாருங்க. அங்கதான் ஸ்டார்ட் ஆகுது. முதலாவதுன்னு என்னது? அவர் நம்ம கிட்டக்க போய் அந்த அந்த தெருவை கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னாரா? வேற எதுவும் செய்ய சொன்னாரா? நம்மளை எதுவும் பண்ணி விட சொன்னாரா? அப்படி தலையிலே நடந்துட்டு வா சர்ச்சுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாரா? இல்லைங்க, எதுவுமே சொல்லலை. அவர் ரொம்ப கிளியரா சொல்றார், ஓ மைண்ட்ல நான் யாரா இருக்கேன்? சாபம் பாவம் எப்படி வந்துச்சு, இப்படி வேதனை ஏன் வருது, அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்க மாட்டாங்க. எனக்கு தேவன் வேதனையா கொடுத்துருக்காரு, கொடுக்கறா இல்லைங்க, நீங்க எடுத்துட்டு வந்தது.
என்னங்க தேவனை கொடுத்தாரு. எப்படி இன்பமா வச்சார் தெரியுங்களா? இவனுக்கு என்னென்ன மாதிரி பாருங்க, அழகா இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து விட்டுட்டு அவர் காலையில கிளம்பிடுவார், மறுநாள் தான் வருவார். எவ்வளவு ஜென்டில்மேனு. கூடயே நின்றுக்கிட்டு இருந்தா என்ன இருக்கும்? கொஞ்சம் ஏசி அந்த புளிய மரத்துக்கிட்ட நில்லுங்க, கொஞ்சம் டீப்பா பேச வேண்டி இருக்குன்றோம். ஆமா இல்லைங்களா? தெரிஞ்ச தேவன் என்ன பண்ணிட்டாருன்னா, இவங்க நம்மளை புளிய மரத்துல கட்டி வச்சுட்டு கூட பேசுவாங்க. விவரமா காலையில வந்துட்டு என்னப்பா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? காலையில அதான் எதுக்குன்னா காலையில வந்து பேசிட்டு போயிடுவார், அவ்வளவுதான். நம்ம கூடயே சட்டையை பிடிச்சி தொங்கிட்டுல அலைய மாட்டார். அவன் அப்ப நீங்க புரிஞ்சுக்கிறணும் தேவன் என்ன செய்கிறார் அப்படி அவருடைய கேரக்டர் பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் அவரே வர்றார். வந்தோன்னு என்ன பண்றான்? ஆதாம் நல்லா பேசுறான், எடுக்கிறான், எல்லாம் இருக்கு. அதே மாதிரி பகலின் குளிர்ச்சியான வேலையில தான் வந்தாரு. ஆனா வந்தவன் ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டான். ஏன் ஒளிஞ்சுக்கிட்டான்? தேவனை மதிக்கலை, பாவம் பண்ணிட்டோம்னு ஒன்று தெரிஞ்சிருச்சு. ஏன் ஒளிஞ்ச? அதே காலையில வந்த உடனே அவன் எந்திரிச்சு நின்று வாங்க டேடி எப்போ வந்தீங்க அப்படின்னு பேசுறவர்ல இன்னைக்கு பேச மாட்டேன்றான். தேவன் கூப்பிட்டா கூட எந்திரிக்க மாட்டேன்றான். இப்போ நீங்க எப்படி? தேவன் கூப்பிட்டுருப்பார், 4 மணிக்கு எந்திரிப்பார், ஹலோ ஹலோ அப்படின்னு இருப்பார். அந்த சத்தம் கேட்ட உடனே நம்ம போர்வை ஆட்டோமேட்டிக்காக காலில் இருந்த போர்வை தலைக்கு போகும். கர்த்தர் தெரியாதா? அது ஒரு ஒரு இது கொடுக்குற மாதிரி தான் அவருக்கு. என்னங்க, தேவன் ஏதோ எழுப்பியிருக்கிறாரு, என்ன தெரியல, எந்திரிச்சிருவோம், ஜெபம் பண்ணுவோம், ஏதோ சொல்ல விரும்புகிறார் போல, சொல்லுங்கப்பா அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணணும்? கேட்கணும். எந்திரிச்சோன்னே போய் பல்லு விளக்கிட்டு வந்துடணும். நீங்கள் ஊத்த வாயோட சொல்லுங்கப்பா அப்படின்னா அவர் போயிடுவார். நீ வந்து என்ன பண்ண அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரிஸ்காகிறதுக்கு அடையாளம் தான் பல்லு விளக்குறது. ஆமே. எந்திரிச்சோடனே போய் பல்லு விளக்கிட்டு என்னன்னு தெரியல ஏசப்பா, இன்னைக்கு ஒரு 4 மணிக்கு எழுப்பி விட்ருக்கீங்க, ஏதோ சொல்ல விரும்புகிறீங்க போல, சரி சொல்லுங்க, நான் முழங்கால் பிடிச்சி ஜெபம் பண்ணுறேன் அப்படின்னு உடனே அவருக்கு அப்படியே குளிர்ந்துரும். வேற என்னத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தார் நம்மகிட்ட? வேற நம்ம அதை விட்டியா, அது என்ன மினுமினுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரா? எல்லாம் பேசுறதே இல்லை. நீ அதை செஞ்சே அதை செஞ்சையா, போடு, இதை போடு, அதை போடு, அதை செய் அதை செய், கேட்கலங்க. தேவன் வந்து பூமியில இயேசு கிறிஸ்து வந்து இப்படி ஏதாவது செய்யுங்கன்னு கேட்டாரா? யார்கிட்டயாவது சொன்னாரா? வாயை திறந்து சொல்லலை. அவர் தான் தேடி போறாரு. அவர் தான் பாருங்க, அதிகாலை இருட்டோட ஒரு அம்மா எழுந்து வந்து நின்று கல்லறை கிட்டக்க நிக்குது. நான் நினைக்கிறேன், நம்மளெல்லாம் கல்லறைக்கு வாங்கன்னு என்ன பண்ணியிருப்போம்? காலைல 3:30 மணிக்கு கல்லறைக்கு வந்துருங்க, அங்கே நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டோம்னா விளக்கோட 4-5 அடியாலையும் கூட்டுட்டு போவோம். ஆமா இல்லைங்களா? ஆனால் அந்த அம்மா மட்டும் போகுது. என்னத்துக்கு? கல்லறை போய் என்ன பண்ண போதா? அங்கே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தாருன்னு இந்த அம்மாவுக்கு தெரியாது. தெரியுமா உங்களுக்கு? தெரியாது. இந்த அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா முதல்ல எல்லாரையும் கூட்டுட்டு போயிருக்கோம். இந்த அம்மாவுக்கு தெரியாது. டெய்லி போயிருக்குது. எப்பயும் போல இந்த அம்மா என்ன பண்ணுது? போகுது. காலையில இருட்டோட எழுந்து கல்லறையில போய் அந்த அவர்கிட்ட போய் என்ன பேச வேண்டியிருக்கு? வீட்டுல இருந்து பேச வேண்டியதானே? செத்து போயிட்டாருன்னு தெரியாதா? தெரியும்ல. வீட்டுல இருந்தே இயேசுவே பரலோகத்துக்கு போயிட்டீரா அப்படின்னு என்ன பண்ணலாம்ல? ஆனா அந்த அம்மாவுடைய வாஞ்ச தேவனை தேவனா பார்த்தது. ஐயோ, இவர் தானே நம்மளை விடுதலையாக்குனவர். 7 பிசாச கர்த்தர் விடுதலையாக்கி இருந்தாரு. அந்த நன்றி, அந்த நன்றி என்ன என்னாக்குனாரே, பேய் கையில இருந்து விடுதலையாக்குனாரே, என்னை வியாதி கையில இருந்து விடுதலையாக்குனாரே, சாபத்திலிருந்து விடுதலையாக்குனாரே, அவரை காணு இன்னைக்கு. அப்படி போகணும். எப்படி போகணும்? தேவனை எப்படி தேடுது பாருங்க. தேவனா பார்க்குது. அவர் மட்டும் என் வாழ்க்கையில வராம இருந்திருந்தா அப்படி பார்க்கணும், அப்படி பார்க்கணும் தேவனை. இவர் மட்டும் வரலன்னா என்னங்க? இவர் மட்டும் வரலன்னா இங்க மைக்கு மட்டும்தான் இருக்கு எனக்கெல்லாம். இல்லை இல்லையா? எந்த டவுட்டும் கிடையாது அதில், எந்த டவுட்டும் கிடையாது. உலகம் நம்மளை தூக்கி சாப்பிட்ருக்கோம், பாவம் தூக்கி சாப்பிட்ருக்கோம், சாவம் நம்ம கழுத்தை பிடிச்சி தொங்க வச்சிருக்கோம். என்ன பண்ணுச்சு பாருங்க. அந்த அம்மாக்குள்ள ஒரே தாகம், இவரை போய் பாட்டு வந்துடணும். கல்லறைக்கு வெளியில் நின்றுக்கிட்டு பேசுறதுக்கு போகுது அந்த அம்மா. உள்ள இயேசு வெளியில் நின்று எப்படியா இயேசுட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடும். நான் சொல்றேங்க, அதான் அன்பு. அதைத்தான் தேவன் கட்டளையா சொன்னாரு. உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்துமாவோடு என்னிடத்தில் அன்பு கூறு. இயேசு கிறிஸ்து வந்து சொன்ன கட்டளை என்ன செய்ய சொன்னாரு? என்னங்க செய்ய சொன்னார் நம்மள? என் மேல அன்பு கட்டு. அது முழு இருதயத்தோட, முழு ஆத்துமாவோட, முழு பலத்தோட. எப்படி அன்பு அப்படி காட்டு போதுன்ட்டார். வந்து வாரா வாரா வந்து என்னுடைய இதை நீ என்ன பண்ணி விட்டுட்டு போ அப்படின்னு நான் சொன்னாரு. அப்படிலாம் சொல்லியிருந்தா ஈஸி. தேவன் அதெல்லாம் செய்யலை. அது என்ன பீரோக்குள்ள 2 கட்டு வச்சிருக்க, அதை தூக்கி எறி அப்படின்னு நான் சொன்னார். சொல்லலை. அதை கொடு இதை கொடு அப்படி செய், எதுவுமே கேட்கல. உன் இருதயத்துக்குள்ள உன் முழு மனதில் என் அன்பு கூறு.
அன்பு கூறுன்னு தேவன் கேட்கிற அளவுக்கு அவர் அன்பு கேட்கிற ஆளா இருக்கார். நான் நினைச்சு பார்க்கிறேன், என்ன ஆண்டவரே இப்ப நம்ம கேட்போமா? அசிங்கம்ன்றோம். என்னங்க சிஸ்டர் பிரதர் எம்எல்ஏ எப்படி இருக்க அப்படின்னா நாலாவது தடவை என்ன பண்ணுவேன், இந்த ஆளுக்கு வேறு வேலை இல்லைன்றோம். அன்பு கூறுன்னு கேட்கிற ஆள் சீப்பாயிருவாங்க தெரியுமா உங்களுக்கு? அன்புன்றது தானா வர்றதுங்க, கேட்க முடியுமா? ஆனா தேவன் என்ன பண்றார் தெரியுங்களா? கேட்கிறார், சொல்றார். துதியையும் கனத்தையும் மகிமையையும் பெற்றுக்கொள்வதற்கு வர்றார். இப்ப நம்ம துதிக்கிறோமே, எதுக்கு வர்றாரு? அவர் வாங்குறதுக்கு வர்றாரு. என் பிள்ளை துதிக்குது, என்னை ஆராதிக்குது, நான் அதை வாங்க வந்திருக்கேன். அப்ப நீங்க எப்படி துதியை கொடுக்கணும்? ஆமாம் அப்படின்னா என்ன, வாய்க்குள்ள இருக்கிற அந்த பல்லுல மாட்டின அந்த நாக்கில் எடுக்கிற மாதிரி துதி இல்லையா? ஆமாம். ஒரு அம்மாலாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் ஸ்கூலில். துதிக்கு தான் என்ன பண்ணு? அப்புறம் தான் ரொம்ப நேரம் கழிச்சு சோத்துக்குள்ளே ஒரு ரெண்டு பல்லு சிக்கி, இப்போ பல்லுக்குள்ளே ரெண்டு சோறு சிக்கி இருந்திருக்கு. அதை அப்படி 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 இப்படின்னு எடுத்துக்கு இருந்திருக்கு. இதுக்கு பேர் துதியா? இதை வாங்குறதுக்கு அவர் என்ன பண்றாரா? இதை வாங்கிட்டு போனால் அவர் என்ன ஆகுறது? தேவரீர் துதியையும் கனத்தையும் மகிமையையும் பெற்றுக்கொள் அப்படின்னா பெற்றுக்கொள்ள அப்படி கொடுக்கணும். அப்படியே இப்போ ஆபேல் வந்து கொழுத்த கன்றை கொடுத்த உதடுகளின் காளையாகிய ஸ்தோத்திர பலி அப்படின்னா துதிக்கும் போது நல்லா கம்பீரமா துதிக்கணும். அப்படி பாடும்போது நல்லா சத்தமா பாடணும். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கே கேட்காம பாடக்கூடாது. ஆமா இல்லைங்களா? ஆமா. சிலர் ஹம்மிங் மட்டும் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குங்க. இதுக்கு பேர் என்ன? அது இதுக்கு பேர் சொல்றதா? இல்லைங்க. ஓசையுள்ள கைத்தாளத்தோடு பேரோசையுள்ள கைத்தாளத்தோடு கத்தரை துதிங்கன்னு சொன்னாரே. ஆமா இல்லைங்களா? கையை அப்பப்ப தட்டுறதுக்காக தான் அந்த வார்த்தையை எழுதி வச்சாரு. நம்ம கையை தட்டுறதே கிடையாது. ஓசையுள்ள கைத்தாளத்தோடுனா கை தட்டுங்க பார்க்கலாம். இது ஓசையுள்ள பேரோசையில். அதுக்கு பார்த்தீங்களா அவருக்கு ஆசைய என்னப்பா ஓசை மட்டும்தான் வருது, உன்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறேன்? பேரோசை கொடுத்துருக்கோமா? பேரோசை உள்ள கைத்தாளத்தோட நீ ஆராய்ச்சி இருக்கிறியா? என்னங்க அப்படின்னா ஃபுல்ஃபில்மெண்ட்டாக ஆராதின்றார். நான் வாங்க வந்திருக்கிறேன் அப்படின்னா என்ன பண்ணணும்? கைத்தட்டு எவன் தட்டுறானா தட்டு, நம்ம பயங்கர சத்தமா என்ன பண்ணணும்?
தட்டணும். அப்போ கர்த்தர் அதை பார்க்கிறார். எல்லாருக்கும் நான் பலனை கொடுத்தேன், அவன் அவன் வேலைக்கு அவன் அவன் பலனை பயன்படுத்துறான், என் வேலைக்கு எதை பயன்படுத்த மாட்டேன்றான். என்னங்க? ஆமா இல்லைங்களா? நான் வேலை பார்த்த நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வேலை பார்ப்பேன். ஆராதனைக்கு வந்தால் கையை தட்ட மாட்டேன். ஆனால் நான் என் வேலைக்கு இந்த வேலைகளுக்கு எல்லா வேலைக்கும் கைகள் என்ன ஆகுது? அப்போ கர்த்தர் கேட்ட ரட்சிக்கப்பட்ட பின்னாடி, ஏப்பா பேரோசை உள்ள கைத்தாளம்னு ஒன்று இருக்கு தெரியுமா? இந்த பக்கம் தட்டி இருக்கீங்களா? அப்படியே இட்டு தட்டி இருக்கீங்களா? கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்போ நீங்கள் அந்த மாதிரி தட்டணும். பாருங்க, நான் முதல்ல ஊழியத்துக்குள்ளே வந்தபோது எங்கள் ஐயா தான் சொல்லி கொடுத்தாரு, லே உனக்கு தெரிஞ்சுக்கடா, பேரோசை உள்ள கைத்தாளன்னு எதுக்கு தெரியும் கர்த்தர் செய்ய சொன்னா தெரியுமா? அப்படின்னு. தெரியாதியா அப்படின்னாரு. நீ இப்படி இப்படி கையை இப்படி பண்ணும்போது நடுவில் பிசாசு வந்துருவான்டா. அப்புறம் ஏன்னா அவர்கள் யோபினுடைய பிள்ளைகள் தேவ சந்நிதியில் வந்தப்போ யார் வந்தாங்களா? யார் வந்தா? பாத்தியா, தேவ சந்நிதிக்கு வந்தோடனே அவனும் வந்துடுறான். இவன் உள்ள போனாலும் நம்மால் தானான்னு பாக்குறதுக்கு. அல்லேலூயா. வந்து நின்றுக்கிட்டு இருப்பான்டா. அப்போ முன்னாடி நின்றுக்கிட்டு இருப்பான். அப்படி கையை தட்டும் போது அவன் மண்டையில நங்கு நங்குன்னு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அப்போ இந்த வாரத்துல வர்ற எல்லா பிசாசையும் அடிச்சு என்ன பண்ணிட வேண்டியதா? இப்படிதான் இதான் விஷயமாயா அப்படின்னு. அதுதான்டா தாண்டா பேரோசையுள்ள கைத்தாளத்தோட தட்ட சொன்னாரு. நான் சொல்றேங்க, உண்மையிலே பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் எங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து நல்லா கைத்தட்டி பாட்டு பாட, நல்லா யார் கைத்தட்ட காட்டல அப்படி என்னது கணீர் கணீர் கணீர்னு வரும். அப்படி என்ன ஆச்சு தெரியுங்களா? நாளடைவில் என் உள்ள அப்படி மாற ஆரம்பிச்சிருச்சு. பாருங்க, எதுக்கு சொல்றேன்னு தெரியுங்களா? எதை கர்த்தருக்கு கொடுத்தாலும் பெஸ்ட்டை கொடுக்கணும்.